துபாயில் நடைபெற்ற விமான கண்காட்சியின் போது இந்திய விமானப்படையின் தேஜஸ் போர் விமானம் விபத்துக்குள்ளானது. என்ன நடந்தது என பார்க்கலாம். 2 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் துபாய் விமான கண்காட்சி தற்போது நடைபெற்று வருகிறது. இது எமிரேட்ஸின் 40வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு நடைபெறுகிறது. இந்த பிரம்மாண்டமான விமான கண்காட்சிக்காக 150 நாடுகளை சேர்ந்த தொழில் வல்லுநர்கள் துபாய்க்கு வந்திருந்தனர். மேலும் முன்னணி விண்வெளி நிறுவனங்களும் பங்கேற்றன. கண்காட்சியின் இறுதி நாளான இன்று இந்திய விமானப்படையின் தேஜஸ் போர் விமானம் பங்கேற்றது. வானில் பறந்து சாகசம் செய்து கொண்டிருந்த நேரத்தில் திடீரென கட்டுப்பாட்டை இழந்து விமானம் கீழே விழுந்து நொறுங்கி தீப்பிடித்து எரிந்தது. இதனால் பார்வையாளர் பகுதியில் பதற்றமான சூழல் நிலவியது. விபத்தை தொடர்ந்து விமானம் தீப்பிடித்ததால் கரும்புகை வானில் உயர்ந்தது. பார்வையாளர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்திய இந்த சம்பவத்தால் கண்காட்சி உடனடியாக நிறுத்தப்பட்டது. இது ஒரு ஒற்றை இருக்கை கொண்ட இலகு ரக போர் விமானமாகும். விபத்தின் போது விமானி வெளியேறினாரா இல்லையா என்பது குறித்து அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் உடனடியாக வெளியிடப்படவில்லை. விமானியின் நிலை குறித்து உடனடியாக அறிய முடியாததால் பதற்றமான சூழல் நிலவியது. உள்ளூர் நேரப்படி பிற்பகல் 2:10 மணியளவில் நிகழ்வில் பார்வையாளர்களுக்காக நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருந்த போது இந்த சம்பவம் நடந்தது. இந்தியாவின் உள்நாட்டு தயாரிப்பான தேஜஸ் விமானம் சர்வதேச விமான சாகச நிகழ்ச்சியில் விபத்துக்குள்ளானது சோகத்தை ஏற்படுத்தியது. இந்நிலையில் இந்த விபத்தில் விமானி உயிரிழந்ததை இந்திய விமானப்படை உறுதி செய்தது. விமானியின் உயிரிழப்பிற்கு இந்தியன் ஏர்போர்ஸ் தங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டது. இந்த துயரமான நேரத்தில் விமானியின் குடும்பத்தினருடன் உறுதியாக நிற்பதாகவும் தெரிவித்துள்ளது. இந்தியாவின் பாதுகாப்பு துறையில் மிக முக்கிய போர் விமானமாக தேஜஸ் பார்க்கப்படும் நிலையில் தேஜஸ் விமானங்களை பற்றி குறிப்பிடும்போது ஒற்றை என்ஜின் டெல்டா விங் வடிவமைப்பை கொண்ட 4.5 தலைமுறை மல்டி ரோல் காம்பேட் ஏர்கிராஃப்ட் ஆகும். இது ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் ஏஜென்சியால் உருவாக்கப்பட்டது. ரேடியன்ஸ் என்று பொருள்படும் இதன் சமஸ்கிருத பெயர் 2003 அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்திய விமானப்படைக்காக ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் இதனை தயாரித்தது. தேஜஸ் விமானம் 2001ஆம் ஆண்டு தனது முதல் விமான பயணத்தை மேற்கொண்டது. 2015ஆம் ஆண்டு இந்திய விமானப்படையில் சேர்க்கப்பட்டது. தேஜஸ் இந்தியாவின் முதல் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட போர் விமானமாகும்.
இருப்பினும் வெளிநாட்டு இயந்திரங்களையும் கொண்டது. இந்திய விமானப்படை தற்போது தேஜஸ் போர் விமானத்தின் MK-1 வகையை இயக்கி வருகிறது. MK-1A வகையின் விநியோகங்களுக்காக காத்திருக்கிறது. இது அலுமினியம், லித்தியம் உலோக கலவைகள், டைட்டானியம் உலோக கலவைகள் மற்றும் மேம்பட்ட கார்பன் ஃபைபர் கூட்டுப் பொருட்களின் கலவையிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. இந்த விமானம் அதன் பிரிவில் மிகச்சிறிய மற்றும் இலகுவான சூப்பர்சோனிக் போர் ஜெட் விமானமாகவும் பரவலாக குறிப்பிடப்படுகிறது. துபாய் ஏர் ஷோவில் இந்திய விமானப்படையின் தேஜஸ் போர் விமானம் விபத்துக்குள்ளான நிலையில் அந்த சம்பவம் குறித்து இந்திய விமானப்படை அதிகாரப்பூர்வ அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இன்று துபாய் ஏர் ஷோவில் வான் சாகச பயிற்சியில் ஈடுபட்டிருந்த இந்திய விமானப்படையின் தேஜஸ் விமானம் விபத்துக்குள்ளானது என்றும், இந்த விபத்தில் விமானத்தை இயக்கிய விமானி படுகாயமடைந்து வீர மரணமடைந்தார் என்றும் விமானப்படை தெரிவித்துள்ளது. மேலும் இந்த விபத்துக்கான காரணத்தை உறுதிப்படுத்த விசாரணை குழு அமைக்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளது. முன்னதாக கடந்த செப்டம்பர் மாதம் இந்திய அரசு கூடுதலாக 97 தேஜஸ் போர் விமானங்களுக்காக HAL உடன் ஒப்பந்தம் செய்தது. இவற்றின் விநியோகம் 2027 தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 2021 ஒப்பந்தப்படி வாங்கப்பட வேண்டிய 83 தேஜஸ் MK-1A விமானங்களின் விநியோகமும் ஏற்கனவே தாமதமாகி உள்ளது. தேஜஸின் முதல் செயல்பாட்டு படை 2016ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. தேஜஸ் போர் விமானம் சம்பந்தப்பட்ட இரண்டாவது விபத்து இதுவாகும். மார்ச் 12, 2024 அன்று ராஜஸ்தானின் ஜெய்சால்மர் அருகே ஒரு முப்படை பயிற்சியில் பங்கேற்ற சில நிமிடங்களுக்கு பிறகு ஒற்றை என்ஜின் கொண்ட தேஜஸ் போர் விமானம் விபத்துக்குள்ளானது. அந்த சம்பவத்தில் விமானி பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டார்.